Come do it in the.
நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னா ஒரு காரஞ்சாரமான சிக்கன் பெரட்டல் பெரட்டலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பூண்டை வந்து நம்ம ஸ்கின் எடுக்காத இடித்து எடுத்துக்கலாம். நான் அந்த தோலோட போட்டோம்னா வாசனையாக இருக்கும். அதனால் வந்து பூண்டு அப்படி இடிச்சுக்குங்க. பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு இடித்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நறுக்கி போடுறது ஒரு டேஸ்ட் வரும், இடித்து போடுறது ஒரு டேஸ்ட் வரும். அதனால் வந்து ஈஸியாக செய்ய போகிறோம் இந்த சிக்கனை. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாகவும் எண்ணெயில் போடலாம், மிக்ஸ் பண்ணியும் போடலாம். ஏன்னா இது எல்லாமே ரொம்ப ஈஸியான பொருளாக இருக்கிறதுனால சீக்கிரம் ஒன்றோட ஒன்று வந்து வெந்துடும். அதனால் இது தனித்தனியாக போட்டு வேக வைக்கணுங்கிற இது கிடையாது. அதனால் வந்து நல்லா வந்து கட்டி முட்டியுமா இல்லாத நல்லா இங்கே பிணைஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வந்து வெந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு கூட இதில் லைட்டாக போட்டுக்கலாம். ஆனால் கறியில் வந்து நம்ம உப்பு போடுவோம், அதனால உப்பு வந்து பார்த்து வந்து போட்டுக்கலாம் கடைசியாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறியை வந்து நீங்கள் சதையை எடுத்து சதையோடையும் செய்யலாம், முள்ளோடையும் செய்யலாம். அதுக்கு வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், இதுதான் ரெண்டு தான் மெயின். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே போட போகிறதில்ல. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சிலாம் அடிக்காது. என்னென்னா இஞ்சி பூண்டுலாம் போடாத வந்து வறுத்தா வந்து இது வந்து கவுச்சி அடிக்கும் அப்படிலாம் பார்க்க தேவையில்ல. இதில் மிளகு வந்து நீங்கள் வந்து தேவையான அளவு போடணும். மிளகு மட்டும் நீங்கள் குறைக்கக்கூடாது. ஏன்னா இதில் மெயினாக மிளகு சேர்ந்த கறியை தான். மிளகு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். மிளகு பிடிக்காதவங்க வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இஞ்சி பூண்டு போடணும். இப்போ இது வந்து இப்போ நம்ம வந்து நல்லா வந்து கலந்து வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே சிக்கன் 65 அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து இப்போ இது வந்து ஒரு புதுசாக செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெனக்கடலாம் தேவையில்ல. கொஞ்சம் சிக்கனை எடுத்து நீங்கள் மிளகு மஞ்சள் போட்டுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுக்காதீங்க. ஏன்னா மொறு மொறுன்னு வறுத்தா அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து இது மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கறி நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் அதே எண்ணெயில் வந்து இப்போ நம்ம கருவேப்பிலை போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கலாம். அதிக தீயை வைக்காதீங்க. ஒரே எண்ணெயில் செய்யும் போது வந்து அதிக தீயை வச்சிங்கன்னா அடி வந்து அடி பிடிச்சி தீஞ்சி போடும். நானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏனத்தில் ஒட்டிக்கிச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, வண்டி தான் எடுக்கணும். ஆனால் அதுக்காக சிறு தீயை பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மிளகுத்தூள் அதுலேயும் நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து முழுக்க மிளகுத்தூள் வறுவல், மிளகு மட்டும் போட்டு இதை மெயின் டிஷ்ஷுங்கிறதுனால வந்து மிளகு வந்து உங்களுக்கு தேவையான அளவு கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ரொம்ப மிளகு அதிகமாக சேர்த்துட்டா மிளகு வாசனை மட்டும்தான் வரும், மற்ற வாசனை எதுவும் வராது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். வந்து அதை நம்ம வதக்க போகிறோம். ரொம்ப வதக்கி ரொம்ப இதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதுக்கு எண்ணெய் தெரியும், ஆனால் ரொம்ப எண்ணெயாக தெரியாது. எண்ணெய் கேட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் வந்து நீங்கள் தேவையான அளவு தான் சேர்க்க போகிறீங்க. அது வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு விருப்பம். ஏன்னா ஓவர் கம்மியாக செஞ்சீங்கன்னா வறுவலாக வருமே தவிர இந்த மாதிரி டைப்பில் வராது. அவ்வளோதான். இதை செஞ்சு நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம்.
இது மேலே நீங்கள் புதினா கொத்தமல்லியும் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது இந்த பொருள் எல்லார் வீட்லேயுமே இருக்குது, ஈஸியாக செய்யலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.